அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்னோடய சமையல்லாம் கிடையாதுங்க, எங்களுடைய ஷாப்பை தான் வந்து போடலான்னு இருக்கேன். என்னென்ன தீபாவளிக்கு கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இது 3D model வந்து வெஸ்டர்ன் டைப்பில் வந்து ஸ்டோன் ஒர்க்கு கொடுத்து இதை கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து எல்லாமே வந்து தீபாவளி கலெக்ஷன்லாம் போட்டாச்சு. இது பாய்ஸுக்கு உள்ளது. பாய்ஸை விட கேர்ள்ஸுக்கு தான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்குமே வந்து கேர்ள்ஸ் தான் பிடிக்கும். பாய்ஸுக்கு வந்து அது அவங்களுக்கும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. இருந்தாலும் கேர்ள்ஸுக்கு வந்து நிறைய பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து எடுத்தாவது வச்சுக்கலாம் போல் இருக்கும். அந்தமாரி வந்து நிறைய நிறைய கலெக்ஷன் நிறையா இருக்கும் பெண் பிள்ளைக்கு. அப்புறம் வந்து இதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா பார்ட்டிவேர் கலெக்ஷன் இதெல்லாம். இது வெஸ்டர்ன் டைப்பு, இது வந்து பலூன் ஃப்ராக் அப்படிங்கிறாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிற பேர் தான் நம்ம சொல்கிறோம். இது ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ. எல்லாமே குவாலிட்டியாக உள்ளது தான். பார்ட்டிவேர் கலெக்ஷனும் இருக்குது, பியூர் காட்டனும் இருக்குது, அப்புறம் சாஃப்ட் சிஃபானும் இருக்குது, அப்புறம் நெட்டு ஒர்க்கு கலெக்ஷனும் இருக்குது. எல்லாமே கலந்து ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீன்னு சொல்லிட்டு ஆஃபர், பெஸ்ட்டான ஆஃபர். எடுக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப லாபம்தான். ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ. எல்லாமே வந்து குவாலிட்டியாக தான் வந்து போட்டு கொண்டு வந்திருக்கோம். நல்லா பியூர் காட்டன் உள்ளதும் இருக்குங்க. அது மாதிரி நெட்டு ஐட்டங்கள், பார்ட்டிவேர் ஐட்டங்கள், நிறைய ஐட்டங்கள் இருக்குது. உள்ளே வந்து ஒரு கபோர்டு ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்கோம். அது வந்து தங்காமல் நமக்கு வந்து புது கலெக்ஷன் வந்து தங்கிடக்கூடாது, பழைய கலெக்ஷன் ஆகிடும், புது கலெக்ஷன் கொண்டு வரணுன்னு தங்கிடக்கூடாதுன்னு அதை வந்து நாங்கள் ஒரு கபோர்டில் அடுக்கி ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீன்னு வச்சுருக்கோம். எல்லாத்தையும் என்னால் எடுக்க முடியல, ஒரு சிலதை தான் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து பேக் ஐட்டங்கள், சென்ட் ஐட்டங்கள், ஃபோன் ஐட்டங்கள், அப்புறம் வந்து நிறைய பேக்கு வந்து நிறைய இருக்கும். பேக்ஸ் வந்து நிறையா இருக்கும். அப்புறம் வந்து சின்ன சின்ன பேக் ஐட்டங்கள், ஃபோன்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி அந்த பேக்கும் இருக்கும். நாங்கள் கொஞ்சம் தான் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன், நிறைய என்னால் எடுக்க முடியல. நிறைய வந்து எடுக்கும் போது நான் இன்னொரு வீடியோவும் போடுறேன். நிறைய வந்து இப்போ வந்து எல்லாமே மாற்றி மாற்றி வச்சுருக்கோம். தீபாவளி வர்றதுனால எல்லாமே மாற்றி, இப்போ ட்ரெஸ்ஸுலாம் ஒரு இடம், புர்கா இப்போ வந்து மாறி இருக்குது, அப்புறம் ஹிஜாப் வந்து மாறி இருக்குது. எல்லாமே மாற்றிட்டு ட்ரெஸ்ஸு வந்து இப்போ தீபாவளி ஐட்டங்கள் போகிறதுனால அந்த ட்ரெஸ்ஸை வந்து முன்னாடி கொண்டு வந்துருக்கோம். இது ஃபாரின் ஐட்டம் தான். இது வந்து ஃபோன் வச்சுக்கலாம் நம்ம. இந்த பர்ஸு வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹிஜாப் ஐட்டங்கள் இது வந்து இப்போ இதெல்லாம் எடுத்துட்டு நாங்கள் வந்து இந்த தீபாவளிக்கு உள்ளதை நம்ம போட்டுருவோம். இது பெண்ணுக்கு உள்ளது வந்து இது எங்களுக்கு வந்து பெண்ணுக்கு வந்து அந்த பட்டு புடவையை கட்டி மேலே வந்து இந்த ஷாலை போடுவாங்க. நல்லா ஜிகு ஜிகுன்னு இருக்கும் இந்த ஷால்லாம். இப்போ இதெல்லாம் வந்து இது ஒரு பக்கம் அடுக்கி வச்சுட்டோம். நிறைய இருக்குது, அதெல்லாம் தூக்கி மேலே வச்சுட்டோம். அதனால் எடுக்க முடியல என்னால். ஒரு பக்கமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளிக்கு எப்போதுமே வந்து இடம் பத்தாது எங்களுக்கு. அதனால் ஒரு பக்கம் இதை வச்சுட்டு ஒரு பக்கம் அந்த சைடு வந்து மாற்றி வச்சுருவோம். புர்கா வந்து இந்தியா புர்காலேருந்து துபாய் புர்கா வரைக்கும் எங்கள்கிட்ட இருக்குது. அதே மாதிரி ஹிஜாபும் வந்து துபாய் இந்தியா ஷால்லேருந்து துபாய் ஷால் வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா குரியர் மூலியமாக அனுப்பி வைக்கிறோம், நம்பரும் கொடுக்குறோம். வாங்குறவங்க வாங்குங்க.
என்னென்ன வேணும்னு. நீங்கள் வீடியோ கால் மூலியமாக என்ன வேணும்னாலும் சாலு, புர்கா, அதுமாதிரி குழந்தைங்கள் ஐட்டம், அப்புறம் வந்து ஃபேன்சி ஐட்டம் வேணும்னாலும் ஹிஜாப் பின்லாம் நிறைய இருக்குது. என்னால் எடுக்கவும் முடியல. இதில் ஜோக்கரு, மெட்டல், அப்புறம் கவரிங் வளையல், அப்புறம் கிளாஸ் வளையல், அப்புறம் ஆரம், நெக்லஸ்ஸு, அப்புறம் செட்டான ஆரம், நெக்லஸ்ஸு, அப்புறம் எல்லாமே இருக்குது. வளையலில் வந்து டிசைன் டிசைனாக இருக்கும். பவுன்லாம் தோற்று போயிடும். அந்த மாதிரி வந்து கவரிங்கில் வந்து நிறைய வந்து கல் வைத்தது, நல்லா டிசைன் டிசைனாக. என்னால் அதை திறந்தெல்லாம் காமிக்க முடியல. நான் இன்னொரு நாளைக்கு நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். அந்த மாதிரி கிளிப்பு வகைகளே நிறையா இருக்குது. பாக்கி வந்து எல்லாமே வந்து இதுலேயே இல்லை, நிறைய இன்னொரு கபோர்ட்லலாம் இருக்குது. அப்புறம் பேபி ஐட்டங்கள், மெத்தை, அந்த பேபி ஐட்டங்களுக்குள்ள பெட்டு எல்லாமே இருக்குது. அதெல்லாம் மேலே இருக்குது, என்னால் காமிக்க தான் முடியல. அப்புறம் நெக்லஸ்ஸு, ஜோக்கரு, அப்புறம் வந்து ட்ரெஸ்ஸுக்கு போடுற நெக்லஸ்ஸு, அப்புறம் சின்ன சின்ன தோடு, அப்புறம் பெரிய தோடும் இருக்குது, சின்ன தோடு, பெரிய ஜிமிக்கி, அது மாதிரி கவரிங்லேயும் வந்து என்னென்ன டிசைனோ அது, மெட்டல் வளையல், அப்புறம் வந்து மெஹந்திலேருந்து, மெஹந்தி ஸ்டிக்கர்லேருந்து, நெயில் பாலிஷ்லேருந்து, மேக்கப் ஐட்டங்கள், லிப்டிக்கு, பின் ஐட்டங்கள் எல்லாமே வந்து கொண்டு வந்திருக்கோம். ஹிஜாப் பின் வந்து நிறைய இருக்கும். ஹிஜாப் கிளிப், அப்புறம் இந்த மாதிரி ஹேர் கிளிப்பு வந்து நிறையா இருக்கும். அதே மாதிரி ஜோக்கர் ஐட்டம், பென்சி ஐட்டங்கள் நிறையா இருக்கும். குழந்தை பிள்ளைங்களுக்கு வந்து 16 முதல், இதெல்லாம் கை செயின், 16 குழந்தை பிறந்த குழந்தை முதல் 3XL வரைக்கும் நம்மள்ட்ட டாப்ஸ் இருக்குது. செட்டு டாப்ஸாக இருந்தாலும் சரி, தனி டாப்ஸாக இருந்தாலும் சரி, அது மாதிரி பட்டேலா, லெக்கின்ஸு, இந்த லெக்கின்ஸ்லேயே வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து பிராண்ட் ஐட்டம், பிறந்த குழந்தைங்களுக்கு சாஃப்டான பிராண்ட் ஐட்டம் வந்து கொஞ்சம் இதில் ஃபுல்லாக பாக்ஸு தான், நிறைய பாக்ஸ் இருக்குது மேலே மேலே அந்த பாக்ஸ் ஐட்டங்கள். அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து இன்னர் வேர் வந்து இது ஒரு ஃபுல்லாக ஒரு கபோர்டில் அடுக்கியிருக்கோம். இது வந்து சும்மீஸ்லாம் வந்து இது வந்து கொண்டு வந்திருக்கோம். நிறைய வந்து ஆஃபர் ஐட்டங்கள்னு எதுவும் தங்கிடக்கூடாதுன்னு இந்த தீபாவளிக்கு, போன தீபாவளிக்கு வந்து நாங்கள் வந்து 300 ரூவான்னு போட்டோம், எது எடுத்தாலும் 300 ரூவான்னு. இந்த வாட்டி வந்து ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்தால் ஒன்று ஃப்ரீன்னு சொல்லிட்டு அதிரடி ஆஃபர்னு போட்டிருக்காங்க. சராரா இருக்குது, கராரா இருக்குது, வெஸ்டர்ன் இருக்குது, பார்ட்டி வேர் இருக்குது, காட்டன், பியூர் காட்டன் இருக்குது. நிறைய நெட்ஒர்க்கு ட்ரெஸ் வேணும்னாலும், பட்டு பாவாடைகள் இருந்தாலும் எது வேணாலும் இருக்குது. இது வந்து 3D மாடலில் வந்திருக்கு புதுசாக. இது வந்து ஸ்டோன் ஒர்க்கெலாம் வச்சு வந்திருக்கு. இது மாதிரி நிறைய ஐட்டங்கள் வந்திருக்கு. நிறைய வந்து நான் இன்னும் வந்து கொஞ்சமாக தான் இது ஷார்ட்டாக எடுத்திருக்கேன், நிறைய என்னால் காமிக்க முடியல. இது வந்து 100 ரூவான்னு சொல்லிட்டு குழந்த பிள்ளைங்க ட்ரெஸ்ஸை வந்து போட்டாங்க. போட்டுட்டு 100 ரூவா தான். ரொம்ப வாங்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப லாபம். அந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். சூப்பரான இது, எது எடுத்தாலும் 100 ரூவா தான். இதுக்கு லெக்கின்ஸ் வரும், மேலே டாப்ஸ் வரும். சூப்பரான ட்ரெஸ்ஸு, கவுனு, வெஸ்டர்னு எல்லாமே கலந்து அதில் இருக்குது. அந்த கூடையில் எதை எடுத்தாலும் 100 ரூவா தான். பெஸ்ட்டான ஆஃபரு. எனது FM Samayal உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு அப்படி பிடிச்சிருந்தா, உங்களுக்கு வெளியூரில் நீங்கள் இருக்கிற மாதிரி இருந்தாக்கா குரியர் மூலயமா நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். நம்பரும் தரோம். Thank you for வாட்சிங்.